அடுத்த கேட்டகரி என்னன்னாக்கா கோழி வளர்ப்பு. நம்மள்ட்ட இருக்கிறதுல கோழி வளர்ப்புல நாட்டுக்கோழி வளர்ப்பு நாம செய்துகிட்டு இருக்கோம். இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்றினுடைய கழிவு ஒன்றுக்கு உணவுங்கிற ஃபார்முலாவில நம்மாழ்வாருடைய பாலிசியின் படிதான் நாட்டுக்கோழி வளர்ப்பு செய்யறோம். இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு செய்யும் போது இந்த நாட்டுக்கோழிக்கான கொட்டகை குளத்து மேல போட்டதுனால கோழியினுடைய கழிவு மீனுக்கு தீனி ஆயிடுது. இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது நமக்கு இப்போ ஒரு நல்ல சத்தான ஒரு இறைச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பானதா போயிடுது. இந்த இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புக்காக நாம தீவனம் கூட வெளியில இருந்து வாங்குறது இல்ல. நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் நத்திங் ஃப்ரம் அவுட்டோர், வெளியில இருந்து எதுவுமே இல்லை. ரா மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் வெளியில இருந்து வாங்குறது. இந்த கோழிக்கான தீவனம் எல்லாம் நாமளே தயார் பண்ணிக்கிறோம். தயார் பண்ணி கோழிகளுக்கு கொடுக்கறதுனால கோழிகள் நல்ல ஊட்டமா வளருது. கோழிகளுடைய கழிவுகளையும் கோழி இறைக்கிற தீனியும் கொண்டு மீன் நல்ல விதமா வளருது. அதனால நாட்டுக்கோழிங்கிறது ஒரு விவசாய குடும்பத்துக்கு ஒரு உபரி வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வளர்ப்பு முறை. இந்த நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு விசேஷம் என்னன்னா, நோய்கள் அதிகம் தாக்காது. நோய்கள் அதிகம் தாக்காத ஒரு இனம்ங்கிறதுனால நாட்டுக்கோழியை நாம நல்ல விதமா செய்யறோம். இதுல நல்ல வருமானம் இருக்கு. கவர்மெண்ட் சப்சிடி இப்போ இதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நாம வந்து நாட்டுக்கோழி வளர்க்கிறோம். நாட்டுக்கோழி நாம இப்ப கூப்பிட்டா போதும், நம்ம கோழிகள் எல்லாம் கிட்டக்க வந்துடும். அப்படி ஒரு பக்குவத்துல நான் இந்த கோழிகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப நாம அதை கூப்பிட்டுக்கோமா? கீழே கொட்டிடாது, எடுத்துட்டு வா. வா. அந்த கப்ப கீழே போயிரு. வா, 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 வா. ஆ, வாங்கடா, வாங்க வாங்க வாங்க. ஏய், இருமா, இங்க கொண்டு வா. அடுத்த கப்பு கொண்டு வருவியா? அப்படியா? சரி, அதை கொண்டு போய் அங்க வை. போதும். இப்ப நம்ம நாட்டுக்கோழிக்கு நாம காஸ்ட்லியான தீவனங்கள் எதையுமே கொடுக்கறது இல்ல. நம்மள்ட்ட கிடைக்கிறது மற்ற சிலது சோளம், மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, அரிசி, கோதுமை, அரிசி தவிடு இதெல்லாம் கலந்து அரைச்சி தீவனமா கொடுத்துறதுனால நமக்கு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப குறையுது. அதே நேரத்துல நம்ம பண்ணை ஒருங்கிணைந்த பண்ணையத்துல இருக்கிற இந்த ஆறு ஏக்கர் நிலத்துல எங்க வேணாலும் இந்த கோழிகள் போய் மேய்ஞ்சிக்கும். சாயங்காலத்துல மட்டும்தான் கோழி அடைக்கிறோம். காலையில ஆறு மணிக்கு திறந்து விட்டா சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் அடைக்கிறோம். பெரும்பாலும் நாட்டுக்கோழிகளுக்கு வியாதிகள் வர்றதில்லை. நாம வளர்க்கிற விதத்தை பொறுத்ததுதான் அதெல்லாம். டேய் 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 ஏன் விரலையே கடிச்சுட்டான் பாரு. இந்தா சாப்பிட்டுக்குங்க.
அடே அஜய்.